Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்று நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பேசியிருந்தோம், ஜெயிலர் படத்தோடைய செகண்ட் பார்ட்டை பற்றி. ஸோ அந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்குமே ஒரு பிடித்தமான ஒரு படமாக தான் மாறி இருந்தது. ஸோ ஒரு மிகப்பெரிய மைல் ஸ்டோன்லாம் எட்டு இருந்த படம் இந்த பாக்ஸ் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி ஒரு தரமான சம்பவம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க அந்த படத்தை பொறுத்த வரைக்கும். இதை பற்றி நம்ம ஆல்ரெடி பேசினது தான். நடிகை மிர்னா அவர்கள் ஒரு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இந்த படம் வந்து உருவாகுது. அதுக்கான கதை விவாதத்தில் வந்து நெல்சன் அவர்கள் தீவிரம் காட்டினுக்காரு. அவர் வந்து இப்போ மைசூர் கிட்ட ஒரு ஃபார்ம் ஹவுஸ்ல அப்போ வந்து இந்த படத்துக்கான ஸ்டோரி ரைட்டிங்ல அவர் ஈடுபட்டுனுக்காரு அப்படின்னு நம்ம பேசிட்டோம். ஜெயிலர் செகண்ட் பார்ட்ல யார் யார் வரப்போறாங்கன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. ஸோ நாங்கெல்லாம் மீண்டும் அந்த கேரக்டர்லாம் அது உள்ள கொண்டு வந்தாருன்னா எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது என்ன மாதிரியான கதையா இருக்க போகுது அப்படின்னு நமக்கு தெரியல. ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் பார்ட்ல வர்மன் அவர்கள் இறக்குற மாதிரி காட்டினாங்க. அதுக்கப்புறமேட்டா அவரோட நெட்வொர்க் வந்து இவர் பழி வாங்குறதுக்கு வராங்களா, இவர் வந்து அட்டாக் பண்றதுக்கு வராங்களா, இல்ல அவரோட சொந்தக்காரன் அவரோட மகன் யாரா இருந்து அவங்க வந்து இவர் வந்து பழி வாங்க வராங்களா அப்படின்ற மாதிரிலாம் கூட நமக்கு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதுல மேபி வந்து நெல்சன் யூனிவர்ஸாக கூட போகலாம் அப்படின்ற மாதிரி பேச்செல்லாம் வந்து எனக்கு இன்னும் என்ன சொல்றாங்கனாக்கா, கண்டிப்பாக இன்னும் நிறைய நடிகர்லாம் இதுக்குள்ள வருவாங்க. போன தாட்டி சிவராஜ்குமார், மா மோகன்லால்லாம் உள்ள வந்தாரு. அதே போல இந்த படத்துல வேற யாரா கூட வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தான் இப்போ நமக்கு வந்து ஒரு லேட்டஸ்டான அப்டேட் என்ன கிடைச்சிருக்குனாக்கா, இந்த படத்தோட ஷூட்டிங் அடுத்த வருஷம் ஆரம்பிக்க போறாங்க. சன் பிக்சர்ஸ் ஏறத்தாழ பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் கிட்ட ஒரு வருஷத்துக்கு வந்து அவரோட அவங்களோட கால் ஷீட் வந்து வாங்கியிருக்கிறதா தெரிய வந்திருக்கு. இந்த வருஷம் ஃபுல்லா வந்து தலைவர் நூத்தி எழுபத்தி ஒண்ணுல அவர் நடிக்க போறாரு, லோகேஷ் கனகராஜோட படம். அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்டிங்ல ஜெயில செகண்ட் பார்ட் எடுத்தாங்கன்னா மீண்டும் சன் பிக்சர்ஸ் கூட அவர் ஒரு படம் பண்ணுவாரு. அந்த படத்தோடைய ஷூட்டிங்கும் ஏறத்தாழ ஒரு ஆறு ஏழு மாசம் போகும். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா கண்டினியூஸா ஒரு ஒரு வருஷத்துக்கு ரஜினி சார் sun pictures மட்டும்தான் கால் ஷீட் கொடுத்துருக்காரு, பல்கா வாங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் நியூஸஸ் வந்து எனக்கு. இதுல இன்னொன்று ஹைலைட்டான விஷயம், இப்போ நமக்கு லேட்டஸ்டா கிடைச்ச அப்டேட் என்னன்னா, இப்போ இந்த கதை விவாதத்துல எல்லாருமே வந்து விரும்பி கேட்கக்கூடிய ஒரு விஷயம், அந்த கதை விவாதத்தப்பே அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் கூட இருக்கிறவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, ஜெயிலர் ஃபர்ஸ்ட் பார்ட்ல நீங்க வந்து அந்த பிளாஷ்பேக் காட்சியில ரஜினி சார் வந்து அவ்வளோ சூப்பரா காட்டிருப்பீங்க, எல்லாரும் வந்து ரொம்ப ரசிச்சு பார்த்த ஒரு ரஜினி அவர் இருந்தாரு. ஆனா ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துருச்சு, அதுக்கு மேல நீங்க காட்டவே இல்லை. செகண்ட் பார்ட்ல முடிஞ்சா அவரோட பிளாஷ்பேக் காட்சிகளை இன்னும் கூட கொஞ்சம் வைங்க, மறுபடியும் கூட ஒரு ரிப்பீட்டடா அந்த பிளாஷ்பேக் காட்சிகள் வச்சு அவருடைய அந்த சுவாரஸ்யமான அந்த விஷயங்கள், அவர் செய்யக்கூடிய அந்த மாசான விஷயங்கள்லாம் காட்டலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். மேபி செகண்ட் பார்ட்லயும் மீண்டும் ரஜினி சார் அவரோட பிளாஷ்பேக் காட்சிகள் இடம்பெறத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதான் லேட்டஸ்டான அப்டேட் வந்திருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு ரசிச்சு பார்த்தீங்க அந்த பிளாஷ்பேக் காட்சியில வரக்கூடிய அந்த டைகர் முத்துவேல் பாண்டியனை நீங்க எந்த அளவுக்கு ரசிச்சு பார்த்தீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.